ஏன்னா நேத்து விக்கிரவாண்டியில பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும், பெரிய மாநாடு நடத்தணும். அதை பார்த்த உடனே அவங்களுக்கு கதி கலங்கி போயிட்டாங்க, பயம் வந்துடுச்சு. எல்லாம் இங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. சுத்தி என்ன பண்றாங்க? அவங்க பெருமையா பேசுறாங்களா? அவங்களோட சாதனையை பேசுறாங்களா? இல்ல, காசு கொடுக்கறாங்க. அவ்வளவுதான். கொள்ளடிச்ச காசு. எந்த கொள்ளடிச்ச, எப்படி கொள்ளடிச்சாங்க தெரியலமா? உங்க தாத்தா, உங்க அப்பா, உங்க பேரன், உங்க சித்தப்பன், புள்ள, வீட்டுக்காரரு, இதெல்லாம் டாஸ்மார்க் மூலமா குடிச்ச பணத்தை வச்சு அதை உங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க, திருப்பி கொடுக்குறாங்க. கஞ்சா வித்து திருப்பி கொடுக்குறாங்க, கள்ளச்சாராயம் வித்து திருப்பி கொடுக்குறாங்க. இதுதான் அவங்களோட தொழில். அப்படி நீங்க எல்லாம் சிந்திங்க. இந்த பணம் ஏதோ அவன் உழைச்சி ஏறு ஓட்டி நாத்து நட்டு களை எடுத்து அறுவடை செஞ்சு அதுல வச்ச பணம் கிடையாது. இதெல்லாம் அவன் கொடுக்குற பணம், கொள்ளடிச்ச பணம். சாராயத்தை வித்து கஞ்சாவை வித்து கொள்ளடிச்ச பணத்தை அது ஒரு பிசுறு உங்ககிட்ட திருப்பி கொடுக்குறான். அந்த பணத்தை நீங்க வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது, அது உங்க மனசாட்சிக்கு நான் விட்டுறேன் நான். ஆனால் தப்பி தவறி நீங்க ஒரு ஓட்டு கூட அவனுக்கு போடக்கூடாது, திமுகவுக்கு போகக்கூடாது.